காலைதோறும் புதியவை உண்மையாய் தேடுங்கள். மார்ச் முப்பத்தி ஒன்று. உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூன்று. ஒரு விளையாட்டுப் போட்டியின் வெற்றியானாலும் அல்லது அன்றாட வாழ்க்கையின் வேறெந்த காரியமானாலும் அதனை தேடும்போது முழு கவனத்தையும் செலுத்தி ஊக்கமாக தேடினால் மட்டுமே நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இது நமது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் பொருந்தும். தேவனுக்கு பிரியமாய் வாழ்வது தற்செயலாய் நிகழ்கின்ற ஒரு காரியமல்ல. முழு அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும். தேவ மனிதர் ஜான் வெஸ்லி கூறுவது போல், நாம் ஊக்கமாக நம்மை அவருக்கு ஒப்படைத்து காணக்கூடாதவரை தரிசிப்பது போல் விசுவாசத்தில் உறுதியாயிருந்து சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் அனைத்திலும் வாழ்க்கையில் கர்த்தருக்கு முதலாவதும் சிறப்பானதுமான இடத்தை கொடுத்தால் தேவனுக்கு பிரியமானதாய் இருக்கும். தேவனுக்கு பிரியமாய் வாழ்வதென்றால் என்ன என்பதற்கு செயல் விளக்கமாகவே இப்பூமியில் கிறிஸ்து இயேசுவின் வாழ்க்கை அமைந்திருந்தது. உங்கள் அனைத்து செயல்களிலும் சம்பாஷணைகளிலும் தேவனோடு உள்ள உங்கள் நல் மனசாட்சியோடு கூட நீங்கள் தேவனுக்கு பிரியமானவர் என்று பரிசுத்த ஆவியானவரும் உங்களோடு கூட சாட்சியாய் இருப்பார். தீர்மானமான மாற்றங்களுக்கு தேவை இருக்கிறது. நமது பெருமையான சுய சித்தமுள்ள இருதயங்களை தாழ்த்துவதற்கான நேரம் இப்போதுதான். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக்கொள்ள வேண்டியதின்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். நமக்கு உதவி செய்ய ஆவியானவர் காத்திருக்கிறார். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன். அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஆறு ஏழு. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சன்னதியில் வந்து நிற்பேன்? தேவன் நம் ஆத்தும தாகத்தை தீர்த்து வைப்பார். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். அவரை உண்மையாய் தேடுவோம். நம்முடைய விசுவாச கண்களால் தினமும் அவரை நோக்குவோம். ஜெபம். தினமும் உம்மையே நோக்கி பார்க்கவும் எங்கள் ஆத்துமா எப்பொழுதும் உம்மையே சார்ந்திருக்க உதவி செய்யும். ஆமேன்.